தற்போதைய அண்மை செய்தி, விழுப்புரம் கஞ்சனூர் அருகே குடிநீர் கிணற்றில் கலந்தது மனித கழிவு அல்ல தேனடை என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். விழுப்புரம் கஞ்சனூர் அருகே குடிநீர் கிணற்றில் கலந்தது மனித கழிவு அல்ல தேனடை என்று தற்போதைய அண்மை தகவல். விழுப்புரம் கஞ்சனூர் அருகே குடிநீர் கிணற்றில் கலந்தது மனித கழிவு அல்ல தேனடை என்று தற்போது தெரிய வந்துள்ளது. விழுப்புரம் கஞ்சனூர் அருகே குடிநீர் கிணற்றில் கலந்தது மனித கழிவு அல்ல தேனடை என்ற அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். சம்பவ இடத்தில் போலீசார் மற்றும் ஊராட்சி அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில் தேனடை என தெரிய வந்துள்ளது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். வணக்கம் பரணிராஜ், தற்போதைய தகவல்கள் என்ன? அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணை பற்றிய கூடுதல் விவரங்கள்.
அதாவது விழுப்புரம் மாவட்டம் கஞ்சனூர் அருகே உள்ள KR பாளையம் கிராமத்தில் குடிநீர் பயன்பாட்டிற்காக பயன்படுத்தப்பட்டு வரும் கிணற்றில் மர்ம நபர்கள் சிலர் மலம் கழித்துவிட்டு சென்றதாக தகவல் பரவதியை அடுத்து அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக விக்கிரவாண்டி ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் மற்றும் விழுப்புரம் வருவாய் கோட்டாட்சியர், தடய அறிவியல் துறையினர், குடிநீர் வடிகால் வாரிய துறையினர் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த அதிகாரிகளும் தற்போது இந்த கிணற்றில் சுற்றிலும் ஆய்வு நடத்தினர். கிணற்றிற்குள் இறங்கி தடய அறிவியல் துறை அதிகாரிகள் ஆய்வில் நடத்தினர். அப்போது அந்த மனித மலம் என கூறப்பட்டதை சேகரித்து ஆய்வு நடத்திய போது அது மனித மலம் அல்ல தேனடை என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இதனால் மனித மலம் என தவறாக தகவல் பரப்பிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் தற்போது தெரிவித்திருக்கிறார். இது தேனடை என்பது தெரிய வந்திருப்பதன் காரணமாக தற்போது KR பாளையம் கிராமத்தில் உள்ள மக்களிடையே நிம்மதியை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து இது தொடர்பாக முகாமிட்டு போலீசாரும் தடய அறிவியல் துறை அதிகாரிகளும் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சூர்யா,
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.